Theni மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், தஞ்சாவூர், பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை எல்லா மாவட்டத்துக்குமே மாடு போணுச்சு.
மணப்பாறை பக்கத்து ஃபுல்லாமே
மணப்பாறை பக்கத்து ஃபுல்லாக நம்ம நம்பி மாடை ஏற்றிட்டு போகலாம். கடைசி டோக்கனாக இருந்தாலும் அவுத்துடலாம் மாடு.
மாடு வந்த பிறகு தான் அந்த கட்டுத்தறிக்கு மாடுன்னு அதிகமாக சேர்ந்தது. என்றைக்கும் அந்த மாடு நம்மள்ட்ட தான்.
அவனும் வைரவ பந்தயம் தான். 3 செட்லேயும் முதல் மாடு, நடுமாடு, கரிச்சா மாடு, பூஞ்சிட்டு.
ஒரு 20 மாடு கிட்ட இருக்கு. இந்த 20 மாட்டுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாடு அப்படின்னா நாச்சியார்.
நாச்சியார் தான். நாச்சியார். நாச்சியார்.
எல்லாருமே அந்த நாச்சியாருங்கிற ஒரு பேர் தான் சொல்றீங்க. அந்த மாடுனால தான் அந்த பிராண்டை உருவாகியிருக்கு. அப்போ
ஜல்லிக்கட்டு மாடு ஒரு 12 மாடு வச்சுருக்கோம். ரேஸ் மாடு ஒரு 7 மாடு இருக்குது.
கொண்டு போயிடுவோம். இப்போ இது தள்ளுவாடிங்கையில் எல்லாருக்கும் பிரச்சனை, மாட்டுக்கும் பிரச்சனை, நமக்கும் பிரச்சனை. மாடெலாம் ரொம்ப சோர்ந்து போயிடும். வாடியில் எப்போ வர்ற மாதிரி வர முடியாது, அது மாதிரிலாம் இருக்குது.
Jacks photography சேனலை பார்க்குற எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வார்ம் welcome. இன்னைக்கு நம்ம யாரை இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட புதுக்கோட்டை அப்படின்னு ஒரு பேரை சொன்னாலே எல்லாத்துக்குமே என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஜல்லிக்கட்டு, அதுக்கப்புறம் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரேக்லா மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் வச்சு வளர்த்து வந்துக்கிட்டு இருக்காரு. அவங்க பேரு, அவங்க எந்த ஊரு அப்படிங்கிறத அவங்கள்ட்ட அவங்களோட ஃபீட்பேக்கை பற்றி நம்ம கேட்க போகிறோம். என்ன உங்கள் பேரு, உங்கள் ஊர் முதல்ல மக்களுக்கு தெரியப்படுத்தலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கனகராஜ், கத்தக்குறிச்சி ஊர். நாச்சியார் குரூப்புன்னு தான் நாங்கள் மாடு ஜல்லிக்கட்டு மாடெலாம் வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக ரேக்லா மாடும் வச்சுருக்கோம். அதுவும் நாச்சியார் குரூப்பில் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
கிட்டத்தட்ட எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
ஜல்லிக்கட்டு மாடு ஒரு 12 மாடு வச்சுருக்கோம். ரேஸ் மாடு ஒரு 7 மாடு இருக்குது.
இப்போ ஒரு மாடை வச்சுட்டு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, அதுக்கு தீனி போட முடியாம, அதுக்கான இப்போ விலைவாசி நிறைய இருக்கு. இத்தனை மாடை வச்சுட்டு எப்படி மெயின்டைன் பண்றீங்க?
ஏதோ ஒரு ஆர்வம் தான், எப்படியோ பண்ணி போய்கிட்டு இருக்கு.
இந்த மாடுகள் வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு எப்போ ஆர்வம் வந்துச்சு உங்கள்கிட்ட?
இந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு வந்து பேன் பண்ணி நிப்பாட்டிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் புதுசாக ஆரம்பித்த பிறகு அதோட ஆர்வங்கள் வந்து அதிகமாக இருந்துச்சு. அது நம்ம விரட்டு மஞ்சள் விட்டு வாடிக்கைலாம் போகிறது வர்றது, அந்த ஒரு ஆர்வத்தில் அப்படியே 2018 தான் முத முத மாடு வாங்கினேன்.
இப்போ வந்து புதுக்கோட்டையில வந்து ஜல்லிக்கட்டு அதிகமாக நடக்குது. இப்போ அந்த ஜல்லிக்கட்டு மாடு வச்சிருக்கீங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே தெரியும். எல்லா சைடுமே வந்து ரேக்லா இப்போதைக்கு நடக்குது. அந்த ரேக்லா மீது உங்களுக்கு எப்போ ஆர்வம் வந்துச்சு? உங்களுக்கு எப்போ மாடு வாங்கணும் அப்படின்னு தோணுச்சு ரேக்லா?
மாடு வாங்கணும்னு சொல்கிறதெல்லாம் ரீசெண்டாக தான். பந்தயத்துக்கு எங்கே வேணாலும் போவோம், வருவோம், பார்ப்போம். மாடு வாங்கினது இப்போ ஒரு 5 மாதத்துக்கு உள்ளதான்.
இப்போ இத்தனை மாடை வளர்க்குறீங்க, இது ஹெல்ப் பண்ண நிறைய பேர் தேவைப்படுவாங்களே. உங்களுக்கு ஒரு டீம் இருக்கும்ல, அந்த டீமோட பேரும் அந்த டீமை ரன் பண்ணுவீங்களே?
இங்கே இருக்கிறதுல ஒரு 20% ஆள் தான் இங்கே இருக்குது. 80% ஆள் வரல, எல்லாம் வெளியில் இருக்கா. எல்லாருமே வந்து அவங்க மாடு மாதிரி பார்ப்பாங்க. இவங்க தான் பார்க்குறது, அவங்க தான் பார்க்குறதெல்லாம் கிடையாது.
இப்போ வந்து ஜல்லிக்கட்டுல மாடு அவுக்குறது மட்டுமே வேலை கிடையாது. அது கிட்டத்தட்ட ஒரு 20-30 கிலோமீட்டர் திடீர்னு ஓட ஆரம்பிக்கும். சில மாடு நிறைய கிலோமீட்டர் ஓடும். அதை ஓடி அந்த மாடை வந்து இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா டாடா ஏசி எடுத்து வந்து வீட்டில் ஏற்றணும். நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஆனால் மக்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வாடியிலேருந்து அவுக்குறாங்க, மாடை பிடிக்கிறாங்க, அது மட்டும் தான் தெரியுது. ஆனால் அதுக்கு பின்னாடி என்னென்ன வேலை பார்க்கணும் இந்த மாடை அவுக்கணுமா அப்படின்னா?
அது நம்ம ரெடி பண்ணி தான் நம்ம ஏற்றிட்டு போவோம். அங்கே போய் டோக்கனும் வரிசைப்படி ஒரு ஊரில் வைப்பாங்க, ஒவ்வொரு ஊரில் தள்ளுவாடியாக போயிடும். தள்ளுவாடியாக இருக்க ஊர்களில் பார்த்தா நம்ம பசங்க ரொம்ப சிரமப்பட்டு தான் மாடை உள்ளே கொண்டு போவாங்க. அதை பார்க்குறதே ரொம்ப சங்கடமாக இருக்கும். அவுத்து அதே மாதிரி ரொம்ப தூரம் ஓடிட்டா கூட பரவாயில்ல, இப்போ தான் ஜிபிஎஸ் இருக்குது, அதை வச்சு நம்ம எப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாட்டி பிடிச்சிடுறோம் தான். தள்ளுவாடி இல்லாமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். டோக்கன் படி அவுத்தா 600வது டோக்கனாக இருந்தாலும் வரிசைப்படி அவுத்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. எந்த ஒரு எனக்குன்னு இல்லை, யார் மாடு வச்சுருக்கவங்க மாடு கொண்டு வரவங்க போகிறவங்க எல்லாருக்குமே வந்து நல்லது. அது
இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டோக்கனுங்கிறது கிடையாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு போயிட்டு பாக்கு வச்சு அழைச்சிட்டு வந்து வீட்டில் சாப்பாடு போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மாடை அவுப்பாங்க. இப்போ வந்து எல்லாரோட பேசு பொருளும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பணக்காரங்களுக்கு தான் டோக்கன் கிடைக்கிது, ஏழைக்கு வந்து டோக்கன் கிடைக்க மாட்டுது அப்படிங்கிறது எல்லா சேனல்லையுமே எல்லாருமே போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த டோக்கன் கிடைக்கிறதுல அதை வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்க நீங்கள்?
பணக்கார ஏழை அப்படிலாம் கிடையாது. தெரிஞ்சவங்க இருந்தால் வாங்கிடலாம். பழக்க வழக்கங்கள் அது மாதிரி தான். ரொம்ப ஏழ்மையாக உள்ளவங்க வாங்க முடியாது, அதுவும் உண்மை தான். ரொம்ப வயசானவங்க வச்சுருந்தாங்கன்னா எந்த ஊராக இருந்தாலுமே வாங்க முடியாது. ரொம்ப வெளி உலகம் தெரிஞ்ச ஆளாக இருந்தாலுமே ஒவ்வொரு ஊரில் வந்து டோக்கன் கிடைக்கிறது மிக சிரமம் தான். எப்படியும் அங்கிட்டு பிடிச்சி ஒவ்வொரு ஆளை பிடிச்சி இங்கிட்டு பிடிச்சி அங்கிட்டு பிடிச்சி அப்படி தான் வாங்கி அவுத்துக்கிட்டு இருக்கோம்.
மதுரை சைட்லாம் உங்களுக்கு டோக்கன் ஈஸியாக கிடைக்குமா? மதுரை பக்கத்து
ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் போன வருஷம் பாலமேடு மட்டும் அவுத்தோம். நம்ம மச்சான் அந்த ஆனந்த் இவர் வாங்கி கொடுத்தாப்புல டோக்கனு, அவர் மூலமாக போய் அவுத்தோம்.
இப்போ புதுக்கோட்டையிலேருந்து எக்கச்சக்கமாக ஜல்லிக்கட்டு நடக்குது. 2024 நீங்கள் எத்தனை ஜல்லிக்கட்டு அந்த மாடை அவுத்துருக்கீங்க?
போன வருஷம் நடந்த ஜல்லிக்கட்டு எல்லா ஜல்லிக்கட்டுக்குமே நம்ம மாடு போணுச்சு, எல்லா மாவட்டத்துக்குமே மாடு போணுச்சு. தேனி மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், தஞ்சாவூர், பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை எல்லா மாவட்டத்துக்குமே மாடு போணுச்சு.
முதல் முதல்ல உங்களுக்குன்னு ஒரு மாடு வந்து பேர் எடுத்து கொடுத்துருக்கோம். அந்த பேர் எடுத்த மாடு இப்போ வரைக்கும் உங்கள்கிட்ட இருக்குதா? அந்த மாடை பற்றி ஏதாச்சும் நீங்கள் அந்த மாடு தான் எனக்கு அப்படின்னா எந்த மாடை சொல்லுவீங்க? கிட்டத்தட்ட 20 மாடு வச்சுருக்கீங்க. அந்த பேர் உருவாகிறதுக்கான காரணம் அந்த மாடு எந்த மாடு?
இதுவும் அது நாச்சியார்னு ஒரு காலம் தான் நிற்கிது. அந்த காலம் தான். அதுக்கு முன்னாடி ஒரு 3 மாடு 4 மாடு வச்சுருந்தேன் தான். அதெல்லாம் ஒழுங்காக நல்லா வரல. அதுக்கப்புறம் அதெல்லாம் கொடுத்தாச்சு. இந்த மாடு வந்த பிறகு தான் அந்த கட்டுத்தறிக்கு மாடுன்னு அதிகமாக சேர்ந்தது. என்றைக்கும் அந்த மாடு நம்மள்ட்ட தான்.
இப்போ ரேக்லா பந்தயம் நடக்குதுல்ல, அந்த ரேக்லா பந்தயத்தில் இப்போ வார வாரம் இப்போ நடக்குது எல்லா இடத்துலையும். அதுக்கு நீங்கள் மாடு ஓட்டிட்டு போய் எங்கேயாச்சும் இப்போ பரிசுகள் வென்றிருக்கீங்களா இது வரைக்கும்? இப்போ தான் 4 மாதமாக தான் மாடு வாங்கியிருக்கீங்க வச்சிருக்கீங்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து மாட்டை ஓட்டிட்டு நீங்கள் பரிசு வாங்கிருக்கீங்களா? இல்லை உங்கள் மாடை பற்றி சொல்லுங்கள், எந்த மாடு நல்ல மாடாக வச்சுருக்கீங்க?
பந்தய மாடு பார்த்தீங்கன்னா நாங்கள் இது வரைக்கும் ஒரு 19 பந்தயம் மாடு ஓட்டியிருக்கோம். ஒரு 9 பந்தயத்தில் பிரைஸ் அடிச்சிருக்கோம், சீட்டாயிருக்கு மாடு. பந்தய மாடு வச்சுருக்க எல்லாருமே வந்து மைக் வண்டிக்கு முன்னாடி மாடு வரணும் அப்படின்னு தான் நினப்பாங்க. அது மாதிரி நம்ம புதுப்பட்டியில் நடந்த பந்தயத்தில் சின்ன மாட்டில் நம்ம மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி வந்துச்சு. அதுதான் பந்தய மாடு வச்சுருக்க யாராக இருந்தாலும் அது மாதிரி வரணும்னு நினப்பாங்க. நம்ம மாடு வாங்கி 2 மாதத்துலேயே அந்த நிகழ்வு நம்மள்ட்ட நடந்துச்சு.
நிறைய பேர் வந்து நிறைய உழைப்புக்கு அப்புறம் நிறையா கஷ்டத்துக்கு அப்புறம் வந்து ஒரு வெற்றி அடைவாங்க. நீங்கள் அந்த கஷ்டத்தை வந்து 4 மாசத்துல பண்ணனால தான் இந்த உங்களுக்கான வெற்றி இந்த மாட்டு மூலமாக கிடச்சிருக்கு நினைக்கிறீங்களா?
நம்ம அந்த அளவுக்குலாம் ஒன்றும் கஷ்டம்லாம் படலை. நம்ம மாடு வாங்கி வச்சுருந்தா மாடை பற்றி நமக்கு ஒன்றும் அவ்வளோவா தெரியாது. நம்ம கூட உள்ள ரெடி பண்ணுறது தான் மாடு.
அந்த டைமிங் ஓடுறது தான்.
அந்த அந்த பந்தயம் ஓட்டுவாங்களா அந்த சாரதி, அந்த சாரதியும் அந்த பின்னாடி பின்னாடி ஓட்டாளியும் அவங்க ரெண்டு பேரோட பேரு?
நம்ம மாடு ஃபஸ்ட்டு வாங்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பந்தயத்துக்கு வந்து கம்பத்துலேருந்து கார்த்தின்னு ஒரு அண்ணன் வந்து ஓட்டினாப்புல. அதுக்கப்புறம் அவருக்கு டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது, இல்லை பந்தயத்துக்கு வர முடியாததுனால அப்புறம் தான் நம்ம பழக்கம் ஏற்பட்டது அரிமளம் ஐயப்பன்னு. அவர் தான் இப்போ வரையும் நம்ம மாடு ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த மைக்கு வண்டிக்கு முன்னாடி வந்த மாடுமே அவர் தான் ஓட்டினார். அவங்க தான் முழு நேரமாக இங்கே இருந்து பார்த்துக்கிறா. பின்னோட்டின்னு பார்த்தீங்கன்னா அது பசங்க 2-3 பேர் வருவாங்க போவாங்க. சாரதிங்கிறது ஒரு ஆள் தான், அவர் அரிமளம் ஐயப்பன், அவர் தான் ஓட்டுறாப்புல.
இப்போ ஜல்லிக்கட்டுக்கும் ரேக்லாக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? இதுல வந்து போட்டிகள் அதிகமா இருக்கா, இல்ல ஜல்லிக்கட்டுல போட்டி அதிகமாக, இந்த ரேக்லால போட்டி அதிகமா இருக்கா? ஏன்னா ரெண்டு ஃபீல்டுலுமே வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். நீங்க வந்து ஜல்லிக்கட்டும் மாடும் வச்சிருக்கீங்க, அதே மாதிரி ரேக்லா மாடும் வச்சிருக்கீங்க. இந்த ரெண்டு இதுல எது உங்களுக்கு ரொம்ப டிஃபிகலா இருக்கு? இந்த ரெண்டு இதுல எது எந்த போட்டி ரொம்ப கடுசா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களே, அதை பத்தி.
அதாவது எப்படின்னா பந்தய மாடுன்னா நம்ம மாடை பிடிச்சிட்டு போகிறோம், வண்டியை கொண்டு போய் சீட்டை கொடுக்குறா, நிப்பாட்டுறோம், பூட்டுறோம், மாடு போகுது வருது, அவுத்துக்கிட்டு வந்துடுறான். அது மாடு ஓட்டுறது வந்து சாரதி தான் கஷ்டப்படுறாரு, மாடு கஷ்டப்படுது. நமக்கு அதில் பற்றி ஃபுல்லாக நம்ம போயிட்டு வர வந்தால் தான் நமக்கு தெரியும். ஜல்லிக்கட்டுன்னா அப்படி கிடையாது. நம்ம மாடை கொண்டு போய் புறவாடியில் நிப்பாட்டி அதை லைன் படி கொண்டு போய் அவுக்குற இடத்துலையும் உஷாராக இருந்து அவுத்து மாடு திரும்ப உள்ளேருந்து வெளில வரையிலையும் பாதுகாப்பாக வந்து அது வெளில போன மாட்டையும் பிடிச்சி அதை ஏற்றிட்டு வர்ற வரையும் சிரமம் வந்து ஜல்லிக்கட்டு தான். பந்தயம் அப்படி கிடையாது.
இப்போ வந்து இந்த பந்தயத்துல வந்து இது மாதிரி டோக்கன் முறை அதெல்லாம் எதுவும் கிடையாது.
பந்தயம்லாம் அப்படி கிடையாது. அங்கே எவ்வளோ மாடு வேணாலும் ஓட்டிக்கலாம், பதிஞ்சிக்கலாம்.
இதுல வந்து யார் வேணா மாடு ஓட்டிக்கலாம்.
பதிஞ்சிட்டு வரிசைப்படி மாடு நிப்பாட்டுறதுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. அதில் எத்தனை நம்பர் சீட்டு நமக்கு கிடைக்குதோ, மாடு அதிகமாக சேர்ந்தா 2 செட்டு 3 செட்டாக பிரித்து விடுவாங்க. இருக்க ப்ரைஸை வந்து அது 3ஆக ஷேர் பண்ணி கொடுப்பாங்க. அது மாதிரி உள்ளதான்.
இதுல வந்து ஜல்லிக்கட்டுல மாதிரி பாலிடிக்ஸ் இல்லை, என் மாடு முன்னாடி எனக்கு ஒன்னா நம்பர் டோக்கன், ஒன்னா நம்பர் டோக்கன் அது மாதிரி கிடையாது.
அந்த மாதிரிலாம் பந்தய மாட்டில் கிடையாது. மாடு திறமை இருந்து ஓட்டாளிக்கும் திறமை இருந்து ஓட்டி வர்றாங்களோ அவங்களுக்கு உண்டான பெரிய பரிசு தான் அது. ஜல்லிக்கட்டு அப்படி கிடையாது. ஜல்லிக்கட்டு தெரிஞ்ச ஊரில் ஜல்லிக்கட்டு வச்சாங்கன்னா தெரிஞ்ச அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. கொஞ்சம் அரசியல் அவர்களுக்கு அரசியல் பண்ணுவாங்க. அது மாதிரி ஜல்லிக்கட்டில் தான் அந்த இது. பந்தயத்தில் அப்படி கிடையாது.
இப்போ பந்தயத்துல வந்து மாடு வின் பண்ணா என்னென்ன மாதிரியான பரிசு கொடுப்பாங்க? ஏன்னா ஜல்லிக்கட்டுல பார்த்தீங்கன்னா காரு, பைக்கு அது மாதிரி விலை உயர்ந்த பரிசுகள் கொடுக்குறாங்க. இப்போ வந்து நீங்க பந்தய மாட்டுல வந்து என்ன பிரைஸ் கொடுப்பாங்க?
பந்தய மாட்டில் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு வைக்கிறத பொறுத்து தட்டு வண்டி கொடுப்பாங்க, வெள்ளி தார்கம்பு கொடுப்பாங்க, பருத்தி மூட்டை கொடுப்பாங்க, ரொக்க பரிசும் கொடுப்பாங்க. அது மாதிரி அந்தந்த ஊரில் அவங்களால எவ்வளோ முடியுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி செய்கிறாங்க.
இப்போ வந்து அங்கே பார்த்தீங்கன்னா மாட்டுக்கும் பிரைஸ் கொடுக்குறாங்க, அந்த மாட்டோட வளர்க்குறவங்களுக்கும் பிரைஸ் கொடுக்குறாங்க. இப்போ மாடு ஓடுறதுக்கான தீனியும் பருத்தியும் மூட்டையும் கொடுத்துட்றாங்க, அதற்கு ஓடணுன்றதுக்காக அந்த காசும் கொடுத்துட்றாங்க, ப்ரைஸும் கொடுத்துட்றாங்க.
ஆமாம்,
ஆனால் ஜல்லிக்கட்டுல வந்து பார்த்தீங்கன்னா காரு, பைக்கு அது மாதிரி அந்த காரு பைக்கெல்லாம் நீங்கள் லைக் பண்ணுறீங்களா?
அதெல்லாம் நம்ம லைக் பண்ணதே கிடையாது. பண்ணுற அளவுக்கு நம்ம புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் காருங்கிறது எங்கேயுமே வைக்கலை. அது மதுரை மாவட்டம் மட்டும்தான். அங்கே நம்ம ஒரு வாடி தான் நம்ம போய் மாடை ஊற்றுருக்கோம். நமக்கு புதுக்கோட்டை மட்டும்தான் தெரியும். இங்கே உள்ள ஜல்லிக்கட்டுனா நமக்கு அந்த சும்மா 150 ரூபா பொருள் கொடுத்தாலும் பரவாயில்ல, ஜல்லிக்கட்டில் போய் ஏதோ ஒன்று வாங்கணும், அவ்வளோதான்.
இப்போ வந்து காளை வளர்க்குறாங்களே, அவங்க வந்து இந்த காரு பைக்கு அதெல்லாம் வேணும்னு தான் மாடு ஓட்டுறாங்களா, இல்லை பழைய முறைப்படி எனக்கு வேட்டி துண்டே போதும் அப்படிங்கிற ஒரு நிறைவோட தான் இருப்பாங்களா எல்லா மாடு வளர்க்குறவங்களும்?
பழைய ஆட்களை பார்த்தீங்கன்னா அவங்க இன்னமும் அந்த வேட்டி துண்டை மட்டும்தான் விரும்புவா. நம்மளை மாதிரி இள வயசில் மாடு வாங்கி வச்சுருக்கவங்க தான் அந்த காரு பைக் வாங்கணும், கார் வாங்கணும், பைக் வாங்கணும், கிட மாடுகள் அதிகமாக லைக் பண்ணி வாங்குறது.
இப்போ அதே மாதிரி மாடு வச்சுருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மாடுபிடி வீரர்கள் வந்து எதிரியாக தான் வைப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மாடை பிடிச்சிட்டேன், இது வந்து எனக்கு மான பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இதில் இருக்கிறவங்களுக்கு தான் இதை பற்றி தெரியுமே தவிர வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு தெரியாது. ஏன்னா டிவியில் பார்ப்பாங்க எல்லாருமே, மாடு வரும் போகும், அதை தவிர வேறு எதுவுமே தெரியாது. ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு மாடு பிடிச்சிட்டாலும் அவனை போட்டு அடிக்கிறது, இது மாதிரி நிறையா அரசியல் நடக்கும் இதில். அது மாதிரி இந்த மாட்டின் உரிமையாளர்கள் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த மாடுபிடி வீரர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாடை மேக்ஸிமம் மாடு பிடிக்கிற பசங்க இவங்க தான், நம்ம தம்பியை தான் போய் அவுக்குறாங்க எல்லாருமே. அவங்க தான். ஏன் மாடுன்னு இல்லை, அவங்க மாடு பிடிக்கையில் பார்த்தீங்கன்னா அவங்க பிடிக்கணும்னு தான் நம்ம விரும்புகிறோம் மாட்டை. சரி நம்ம பயலுக அவங்க மாட்டை பிடிக்கணும், ஏதோ ஒரு மாட்டை பிடிச்சி அவங்க ப்ரைஸ் வாங்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். அது மாதிரி தான் எல்லாருமே நினச்சி வந்திருப்பா. மாட்டுக்கு உண்ட திறமைக்கு மாட்டுக்கு இருந்தால் மாடு வெற்றி பெறும், வீரர்களுக்கு உண்ட திறமை இருந்தால் வீரர்கள் பிடிக்க போகிறா. என்னகிட்டலாம் பார்த்தீங்கன்னா மாடு பிடி மாடாக இருந்தாலும் இன்னும் ஒரு வாடி அவுத்து பார்க்குறது. சரி ஒன்றும் இல்லைன்னா அந்த மாட்டை கொடுத்துருவோம்.
இப்போ வந்து இந்த மைக்கில் சொல்லுவாங்களா ஒரு பேர், அந்த பேர் நீங்கள் என்ன சொல்லி அவுப்பீங்க? ஏன்னா எல்லா ஊர்லேயும் தெரியும் அவன் அந்த பேரை வெளிக்கொண்டு வர்றதே அந்த மாடு தான். அது மாதிரி உங்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு பேர் வந்து பதிச்சிருப்பீங்க. அந்த தனியாக அந்த பேர் என்ன சொல்லி அவுப்பீங்க மாடு பேர்?
நாங்கள் கத்தக்குறிச்சி நாச்சியார் குரூப் கனகராஜ் மாடுன்னு வைப்போம். அந்த நேமில் தான் எங்கே போனாலுமே மாடை வைக்கிறது.
அந்த பேரில் தான் இந்த டீமும் இருக்குது. இந்த நாச்சியார் அப்படிங்கிறதுக்கான ஒரு மீனிங் நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருக்குது. என்ன நாச்சியார், இது அம்மா பேராக இருக்கலாம், அப்பா பேராக இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு பேர் இருக்கும். அதற்கான ரீசன்?
என் பொண்ணு பேர்.
அந்த உங்களோட பொண்ணு பேர் நாச்சியார்.
என் மக பேர் வந்து நேகா நாச்சியார். அந்த நாச்சியாருங்கிறதுனால அந்த நாச்சியார்னு அப்படியே வச்சதுதான்.
ஓ, வேலு நாச்சியார். அது மாதிரி நீங்கள் அந்த அது மாதிரி ஒரு இதில் வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே, தொடர்ந்து நம்ம இவங்க கூட இருக்கிறவங்கள்ட்ட இவங்களை பற்றியும் இந்த மாடை எப்படி வளர்க்குறாங்க அப்படிங்கிறத பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கட் பண்ணி மாட்டோட ஓனர் அதே மாதிரி மாடு எப்படியெல்லாம் வளர்க்குறாரு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதை பாரம்பரியத்தை பற்றி யார்கிட்ட கேட்டால் தெரியும் அப்படின்னு கேட்டேன்னா, பாரம்பரியம் எங்கே ஆரம்பிச்சதோ அங்கேருந்து வந்தவங்களுக்கு தான் எல்லாம் அதை பற்றி முழுசாக தெரியும். ஐயா பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க எல்லா மாட்டையும் பராமரிக்கிறதும் அவர் தான், இங்கேருந்து மாடுகளை ரெடி பண்ணி கொடுக்குறதும் அவர் தான். இதுக்கு முன்னாடி இதில் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐயா வந்து ஒரு சாரதி, பந்தய மாட்டில் சாரதியாக இருக்கார். ஐயா வந்து அப்போக்கி எப்படி இருந்துச்சு, இப்போக்கி எப்படி இருக்குது இந்த பந்தயம் அப்படிங்கிறதையும் ஐயா பற்றி தெரிஞ்சுக்கிறோம். ஐயா உங்கள் பேர்?
தங்கமணி.
தங்கமணி. நீங்கள் எப்போலேருந்து இந்த மாட்டுக்கு சாரதியாக இருக்கிறீங்க?
22 வயசுலேருந்து. முத முதல்ல வைரவ பந்தயம் தான். 3 செட்லேயும் முத மாடு.
நடுமாடு, கரிச்சா மாடு, பூஞ்சிட்டு மாடு.
உங்களுக்கு இந்த ஆர்வம் எங்கேருந்து வந்துச்சு?
சின்ன பிள்ளையிலேருந்து ஊர்லேருந்து எல்லாம்.
அப்போக்கி வந்து இந்த ரேக்லா மாடு பார்த்துருப்பீங்க.
இப்போ மாடே இருந்துச்சு அப்போ. நம்ம அது சித்தப்பா வச்சுருந்தாங்க.
நீங்கள் வச்சு வளர்த்துக்கிருந்தீங்க எல்லா மாடும். நீங்கள் வந்து எல்லா இதுக்கும் சாரதியாக மட்டும் போய்க்கிறீங்க.
எங்கள் மாடு தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன் அப்போ. அதுக்கப்புறம் கத்தக்குறிச்சி மாடு சுப்பிரமணியம் பால் பண்ணேன்.
ஆ
அந்த மாடு 2 5 6 பந்தயம் மாடு ஓட்டினா அப்புறம் மாடை கொண்டு அங்கே போட்டிருந்தேன் நம்ம வீட்டில்.
ஆ
இந்த மாதிரி இங்கே உள்ள மாடை போடுறாங்க.
உங்களுக்கு வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு பந்தயம் இருக்கும். எல்லாத்துக்கும் ஒன்று சரித்திரத்தில் ஒரு இடம் பிடிச்சிருப்பீங்க. அந்த மறக்க முடியாத பந்தயங்கிறது உங்களுக்கு எந்த பந்தயம்? ஏன்னா நிறைய இது ஓட்டியிருப்பீங்க. அதில் எனக்கு இதுதான் பிடிச்சிருந்துச்சு, இங்கே தான் என் பேர் வந்து வெளியே வந்ததே இந்த ஊர்லேருந்து தான் அப்படின்னா நீங்கள் எந்த ஊர் சொல்கிறீங்க?
வைரவே தான் எனக்கு நினைவு பந்தயம்.
ஆ
இன்னும் கோயிலில் என் போட்டாலாம் அப்படியே அந்த இதில் இருக்குது சார்.
ஆ அப்போக்கி வந்து
அப்போ இது டாலர் காசு கொடுத்தாங்க, வெள்ளி காசு மாட்டு புரைக்கெல்லாம், புற மாட்டு நெத்தி புரைக்கெல்லாம்.
ஆ
அந்த வருஷம் நாங்கள் 3 செட்லேயுமே முத மாடு.
ஆ
ஒரு திரும்ப கீழே விழுந்து திரும்பி ஓடியாந்து ஏறி மாடு முத மாடு ஆனது.
ஆ ஏன்னா இப்போக்கி கீழே விழுந்துட்டாலே அந்த மாடு எப்படி வந்து கடைசியாக தான் வரும்.
அதுக்கப்புறம் ஏறிட்டோம் வண்டியில்.
ஆ அப்படி ஏறி முதல்ல வந்திருக்கீங்க.
அப்போயே ஏறிய மாடு முத மாடு, முத மாடு தான்.
இப்போ உங்களுக்கு வந்து அதான் மறக்க முடியாத ஒரு பந்தயங்கிறது.
அப்போ எங்களுக்கு முன்னால் முத மாடு தேவக்கோட்டை பாக்கியத்தை நான் ஓட்டுச்சு, ஏபால் மாடை ஓட்டி அவங்க மண்ணுக்கே அடிச்சுக்கிட்டு வந்தாங்க.
ஆ ஆ
அப்போ நாங்கள் மாறி அடித்து நாங்கள் முத மாடு.
ஆ
அவர் ரெண்டாவது, மூணாவது மணப்பட்டி.
அப்போக்கி உங்களுக்கு பின்னாடி ஒரு சாரதி, பின்னாடி பின்னாடி ஓட்டாளி இருப்பாங்களே.
முன்னால் ஓட்டாளி தங்கம் தும்பமா சார், பின் சாரதி நான்
ஆ ஆ ஆ அப்போக்கி நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க ஏதாச்சும் ஒரு இடத்துல.
திருச்சி.
ஏன்னா கீழே விழுந்து அடிபட்டு நிறைய காயங்களுக்கு அப்புறம் தான் ஒரு பேர் எடுக்க முடியும்.
ஆ ஆ ஆ
அப்படி நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து என்னால் வர முடியலன்னு நினச்சேன், ஆனால் நான் திரும்பி வந்துட்டேன் அப்படி ஏதாச்சும் ஒரு இடம் இருக்கா?
அதே மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துல விட்டுறது வண்டியை கொடியில் திரும்பும்போது திரும்ப அப்புறம் ஏறிடுறது சரண்.
அது வந்து மனசை விட்டுட்டு இருந்தாலும் நான் அந்த இடத்துல வந்தேன்.
மாட்டுக்கு முன்னாலே ஓடி ஏறிட்டேன் ஒரு 2 பந்தயம் அதே மாதிரி.
ஆ இப்போ உள்ள மாடுகள்லாம் இங்கே நீங்கள் பராமரிக்கிறீங்க. இப்போ மாட்டு வண்டி பந்தயம் அப்படின்னா அதுக்கு வந்து எப்போலேருந்து அந்த மாட்டை ரெடி பண்ணுவீங்க? அந்த மாடு வந்து எப்படின்னா ஜல்லிக்கட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பருத்தி மூட்டை அது இதுன்னு செய்வாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா மாடு காசு வந்து கம்மியாக தான் செலவாகும். ஆனால் நான் கேள்விப்பட்டதில் பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு வண்டி பந்தயத்துக்கு வந்து அதிகமாக செலவுபடுத்தணும், அது வந்து அதிகமாக தயார்படுத்தணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தயார்படுத்துறதுக்கு எவ்வளோ செலவாகுது? நீங்கள் என்னென்ன பயிற்சியெல்லாம் இந்த மாடுகளுக்கு கொடுக்குறீங்க?
தீவனம் தான், முட்டை பால் அந்த மாதிரி தீவனம், கொள்ளு காணம் அதெல்லாம் வச்சு எல்லாமே இது பண்ணுவோம்.
ஆ
மாடு அதே மாதிரி முறையாக நீச்சு போடுறது, மிளகாய் போட்டு மேய்க்கிறது, இந்த மாதிரி இது வண்டி 15 நாளைக்கு ஒருக்கா 8 நாளைக்கு ஒருக்கா சவாரி போடுறது.
ம்
வெயில் போட்டால் பூட்டி கொண்டாந்து அவுத்து விட்டு வேறு 2-3 நாளைக்கு சுடு தண்ணி அடித்து அப்படியே நிறுத்திடுவோம்.
ஆ இப்போ நீங்கள் கொடுக்குற பயிற்சி இதுதான்.
இதுதான் நீச்சல்.
நீச்சல் அந்த மாதிரி பயிற்சியெல்லாம்?
அது மாதிரி தான் மிளகாய் போட்டு காலையில் இறக்க போகல மிளகாய் போட்டுவிட்டு ஒரு அரை மணி நேரம் போட்டு தண்ணியில் போட்டு இழுத்து கொண்டு வந்துடுவோம்.
ஆ நீங்கள் வந்து அப்போக்கி நடத்த பந்தயத்துக்கும் இப்போக்கி நடத்த பந்தயத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது? என்ன?
அப்போ உள்ள பந்தயம் டயத்துக்கு அடைச்சி ஓட்டுறது.
ஆ ஆ
இப்போ அப்படி இல்லை. இப்போ பந்தயம் ஓட்டாளி திறமை ஆள் திறமை இப்போ அந்த மாதிரி வருது பந்தயம்.
ஆ இப்போதைக்கு உங்களுக்கு ஓட்டி கொடுக்குறது யார்? இந்த மாடலை ரெடி பண்ணுறீங்களே, இந்த மாடை ஓட்டுறது அவர் பேர்?
ஐயப்பன் அருமுலம்.
இவங்க பேர்?
ஐயப்பன் அருமுலம் இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
உங்கள் ஊர்? இப்போதைக்கு இவங்க தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க உங்கள் எல்லா பந்தயத்துலேயும்.
நாச்சியார் குரூப் அப்படின்னா அந்த பேர் வந்து மைக்கில் ஒலிக்கணும் அப்படின்னா ஒரு ஆளோட கஷ்டத்தில் மட்டும் அந்த பேரை ஒலிக்க வைக்க முடியாது. கிட்டத்தட்ட அதற்குன்னு ஒரு டீம் இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட ஒரு 20-30 மாடுக்கிட்டே இருக்குது. அதற்கான டீம் அமைஞ்சிருக்கணும். அந்த டீமில் ஒரு முக்கியமான, அதாவது பேசிக் லெவல் முதல்ல இருந்தே ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே மாடை ஊற்ற ஒரு நபர் இவர். இவரோட பேர், இவர் வந்து இங்கே என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதையும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உடனே உங்களோட பேர்?
என் பேர் ஆனந்த்.
ஆனந்த். இங்கே வந்து நீங்கள் மாடு வந்து வளர்க்குறீங்க, இதுக்கு கிட்டத்தட்ட 20 மாடு கிட்ட இருக்குது. நீங்கள் எப்போலேருந்து இவங்களோட இருக்கிறீங்க?
ஸ்டார்டிங்லேருந்து நான் தான் இருக்கேன். அப்புறம் கொஞ்ச நாள் அப்புறம் அவங்களாம் பழக்கமானாங்க. பழக்கமானா இப்போ அவங்க தான் இது பண்ணுறாங்க. ஏன்னா எனக்கு தெரியறது அவங்களுக்கு தான் அதிகமாக தெரியும். ஆள் இல்லாதனால ஃபஸ்ட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன்.
இப்போ ஜல்லிக்கட்டு அப்படின்னாலே சும்மா மாடை அவுக்குறாங்க, மாடை பிடிக்கிறாங்க, அது மட்டும் தானே தெரியும். ஆனால் அதற்கு பின்னாடி வந்து எவ்வளோ எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. ஏன்னா மாடு வளர்க்கக்கூடிய நபர் நீங்கள், கிட்டத்தட்ட 20 மாடு கிட்ட வளர்க்குறீங்க. அந்த மாடை வளர்க்குறதுல எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது?
ஃபஸ்ட்டு மாடு ரெடி பண்ணணும், நீச்சல் போடுறது, நடைப்பயிற்சி, மண் முட்டை விடுறது, இது மாதிரி தீனி வைக்கிறது, கரெக்டாக தீனி வைக்கிறது எல்லாம் இருக்குது. அது இல்லாமல் ஜல்லிக்கட்டு போனாலும் ஒரு சில வாடியில் டோக்கன்னா பிரச்சனை இல்லை, கரெக்டாக கொண்டு போயிடுவோம். இப்போ இது தள்ளுவாடிங்கையில் எல்லாருக்கும் பிரச்சனை, மாட்டுக்கு பிரச்சனை, நமக்கும் பிரச்சனை. மாடெலாம் ரொம்ப சோர்ந்து போயிடும், வாடியில் எப்பவும் வர்ற மாதிரி வர முடியாது, அது மாதிரிலாம் இருக்குது.
இந்த தள்ளுவாடி அப்படி போடுறாங்களே, அந்த தள்ளுவாடி போடுறதுக்கு ஒரு காரணமாக என்ன அமையுது? இப்போ யாராச்சும் ஒரு ஆள் தப்பு பண்ணுறாங்க அந்த இடத்துல, யாராச்சும் ஒரு ஆள் தான் ஃபஸ்ட்டு போயிட்டு அந்த தள்ளுவாடி போட ஆரம்பிப்பாங்க.
ஆமாம்.
அந்த தள்ளுவாடி போடும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒட்டுமொத்தமாக கஷ்டமாக இருக்கும். இதை சரி பண்ணணும்னா என்ன பண்ணலாம்?
ஆன்லைன் டோக்கன் வந்ததுக்கப்புறம் ஓரளவு போலீஸோட கண்ட்ரோலில் தள்ளுவாடி இல்லாமல் இருக்குது. ஒரு சில ஊரில் ஆன்லைன் டோக்கன் இருந்தாலும் போலீஸோட ஒத்துழைப்பு, கமிட்டியோட ஒத்துழைப்பு இருந்தால் அந்த தள்ளுவாடியை இது பண்ணலாம், அவாய்ட் பண்ணலாம்.
இப்போ 2024 எத்தனை ஊரில் மாடை ஊற்றிங்க?
கணக்கு இல்லை, நிறையா அவுத்துருக்கோம்.
நடந்த ஜல்லிக்கட்டு எல்லாத்துலேயும் இந்த நாச்சியார் குரூப்ஸ் அப்படிங்கிற ஒரு பேரை,
மேக்ஸிமம் புதுக்கோட்டையில் நடக்கிற எல்லாத்துக்குமே நாங்கள் மாடு அவுத்துருவோம்.
நாச்சியார் குரூப்பில் அடுத்த ஒரு முக்கியமான நபரை வந்து நம்ம மீட் பண்ணி அவரோட ஃபீட்பேக்கை பற்றி கேட்க போகிறோம். ப்ரோ, உங்களோட பேர், நீங்கள் இந்த குரூப்பில் எப்போ வந்து சேர்ந்தீங்க?
என் பேர் விஜய், திருக்கட்டில் என் ஊர். அண்ணன் மாடு வாங்கின முதல்ல இருந்து இருக்கேன். கனகண்ணே முதன்னு கனகண்ணே எப்படி பழக்கம்னா, வம்பன் ஜல்லிக்கட்டில் ரெண்டு பேரும் மாடை வைக்க முடியாமல் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. நாச்சியார் அப்போ கொஞ்சம் சேட்டை பண்ணும். நான் வெளியில் இன்னொரு மாடை அவுக்கத்துக்கு போனேன். அப்புறம் கனகண்ணை அவுத்து கொடுங்கன்னா அப்படியே பழக்கமானாதான் வம்பன் ஜல்லிக்கட்டுல இருந்து அவுத்து பழக்கமானாதான்.
இப்போ வந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கு நிறையா ஊரில் அதுக்கப்புறம் நீங்கள் மாடு ஏற்றிட்டு போனீங்களா? அந்த மாடை?
ஏற்றிட்டு போய் அவுத்துருக்கோம், நிறைய ஊர் அவுத்துருக்கோம்.
எந்த ஜல்லிக்கட்டு உங்களுக்கு ஃபேவரட்டான ஜல்லிக்கட்டு?
எனக்கு ஃபேவரட்னா எல்லா ஊரும் ஃபேவரட் தான். அதில் எல்லா ஊரும் சிறந்த ஊர் தான். நமக்கு அதில் ஒன்றும் ஃபேவரட்டு அப்படிலாம் இல்லை, எல்லா ஊரும் நல்ல ஊர் தான்.
இங்கே கிட்டத்தட்ட ஒரு 20 மாடு கிட்ட இருக்குது. இந்த 20 மாட்டில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாடு அப்படின்னா?
நாச்சியார் தான். நாச்சியார் நாச்சியார்.
நாச்சியார். எல்லாருமே அந்த நாச்சியாருங்கிற ஒரு பேர் தான் சொல்கிறீங்க. அந்த மாடுனால தான் அந்த பிராண்டை உருவாகியிருக்கு. அப்போ இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து எல்லா இடத்துலையும் ஜல்லிக்கட்டு நடக்குது.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்,
எந்த ஊரில் முறைப்படி நீங்கள் இது மாதிரி பார்த்து வியந்த ஊர் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, ஏதாச்சும் ஒரு ஊர் நல்லா நடந்திருக்கும், அந்த எந்த ஊர் சொல்கிறீங்க?
மணப்பாறை, திண்டுக்கல் மாவட்டம்.
மணப்பாறை.
மணப்பாறை மணப்பாறை பக்கத்து ஃபுல்லாக நம்ம நம்பி மாடை ஏற்றிட்டு போகலாம்.
மணப்பாறை பக்கத்து ஃபுல்லாமே.
கடைசி டோக்கனாக இருந்தாலும் அவுத்துடலாம் மாடு.
இப்போ வந்து புதுக்கோட்டையில் வந்து ஏதாச்சும் ஒரு நல்ல ஊரில் ஏதாச்சும் வந்துருப்பீங்களே?
நம்பி அவுக்கலாம். புதுக்கோட்டையில் வம்பன் நல்ல ஒரு வம்பனு ஒரு கொஞ்சம் சிறப்பாக நடத்துவாங்க வம்பனு.
ஆ. ம்.
அப்புறம் கோயிலூர்.
ஆ. இந்த டோக்கன் கொடுக்குறாங்களே இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா, முன்னாடி கையில் டோக்கன் கொடுத்தாங்க, போய் பதிஞ்சிட்டு வந்தாங்க.
ஆமாம்.
இப்போ இந்த ஆன்லைன் டோக்கன் வருதுல்ல, அந்த ஆன்லைன் டோக்கன் வச்சுருக்காங்களா கிராமத்தில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா பட்டன் ஃபோன் வச்சுருக்காங்க. அவங்களால வந்து எதுவும் ஆன்லைனில் வந்து பண்ண முடியல, கடைக்கோடி மக்கள்லாம் இதுக்கு வந்து போயிட்டு ஆன்லைனில் பண்ண முடியலங்கிறாங்க. ஆன்லைன் டோக்கன் பெஸ்ட்டாக இல்லை வந்து இப்போ கையில் கொடுக்குறது பெஸ்ட்டாக? ரெண்டில் எது நீங்கள் பெஸ்ட்டாக நினைக்கிறீங்க?
ரெண்டில் வந்து கை டோக்கன் பெஸ்ட்டு. ஆனால் ரெண்டுலையுமே வந்து கொஞ்சம் அதிகாரிங்க எல்லாம் டோக்கன் வாங்கிக்கிறாங்க. அரசியல் தான் ஜல்லிக்கட்டுனாவே இப்போ அரசியல் ஃபுல்லாக அரசியலாக மாறிடுச்சு.
இப்போ வந்து பழைய ஜல்லிக்கட்டுல வந்து அரசியலுங்கிற ஒன்று வந்து இல்லை.
பழைய ஜல்லிக்கட்டில் அரசியல்னே ஒன்றும் இல்லை.
ஆ.
யார் டோக்கனு அப்போ இப்போ தடை அறிவித்து அதுக்கப்புறம் வந்து மாடு எப்படி அட்டியலில் போடுவோமோ அந்த மாதிரி லைனில் நிற்கணும் டோக்கன் வாங்குறதுக்கு. நம்ம ஒரிஜினல் டிடி மாட்டுக்கிறது தான் கரெக்டாக போய் வரிசையில் நின்று டோக்கன் வாங்குற மாதிரி இருந்துச்சு.
ஆ. ஆ.
அப்போ வருஷப்படி டோக்கன் கொடுத்தாங்க. இப்போ ஆன்லைனாக இப்போ லிங்க் வருதுன்னா நம்ம பதிகிறோம்னா நம்ம கடைசியாக தான் இருக்கும். ஒரு 500 600க்குள்ளே தான் போகுது டோக்கனு.
ஆ.
அதில் நம்ம நேரில் போயிட்டு பதிகிறது பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு.
இப்போ எல்லாரோட மனசில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் டோக்கன் வேணால் கையிலே கொடுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ஆ
அதே மாதிரி கையில் கொடுக்குறதுனால பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே உறவுகள் நிறையா ஏற்படும். அதே மாதிரி இப்போ வந்து திடீர்னு ஒருத்தர் வந்து கொடுக்குறாரு அப்படின்னா அடுத்த வருஷத்துல வந்து அவங்க வீட்டில் பார்க்க வைப்பாங்க, அவங்க வீட்டில் போய் 4 பேர் சாப்பிடுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
இது மாதிரி வந்து உறவுகள் வந்து மேம்படுத்திக்கிட்டே போயிட்டு இருக்கோம்.
ஆமாம்
புதுக்கோட்டைக்குள்ளே பசங்க நண்பர்கள், அதே மாதிரி புதுக்கோட்டைன்னு எடுத்துக்கிட்டாலே நட்பு வட்டாரங்கள் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்.
புதுக்கோட்டை பசங்க வந்து எப்படி இருப்பாங்க மற்ற ஊர் பசங்கள்கிட்ட?
மற்ற ஊர் பசங்கள்கிட்ட இப்போ நம்மள்ட்டையும் டோக்கன் நிறைய பேர் கேட்பாங்க.
ஆ.
இப்போ நீங்கள் வந்து மணப்பாறை சைடு இருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட நாங்கள் உங்கள் ஊரில் ஜல்லிக்கட்டு நடக்குதுன்னா உங்கள்கிட்ட டோக்கன் வாங்கணும். அதே மாதிரி எங்கள் ஊர் சைடு நடந்தால் நாங்கள் உங்களுக்கு வாங்கி கொடுத்து ஆகணும்.
ஆ.
இந்த ஆன்லைன் டோக்கன் இல்லாமல் கை டோக்கன் எதுவும் கொடுத்தாங்கன்னா நீங்கள் எங்களுக்கு அங்கே நம்பி டோக்கன் வாங்கி கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு இங்கிட்டு வாங்கி கொடுப்போம். அந்த மாதிரி பழக்கம் ஏற்படுறது தான்.
இப்போ வந்து புதுக்கோட்டைன்னு பார்த்தோன்னா ஒரு நட்பு வட்டாரத்தில் மிகப்பெரிய சொந்தங்களை வச்சிருக்க ஒரே ஒரு ஊர்.
கண்டிப்பாக.
நட்புக்கு எடுத்துக்காட்டு வந்து நம்ம புதுக்கோட்டை தான் எல்லாருக்கும் தெரியும்.
புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம்.
அதே மதுரைக்காரங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மதுரைக்காரங்க வந்து எப்போவுமே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல நண்பர்களாக இருப்பாங்க. மதுரை, தேனி, இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அங்கங்கெல்லாம் நம்ம நட்பு பரவி இருக்கும்.
கண்டிப்பாக
இது மாதிரி நீங்கள் பழகுனதுல ஒரு அருமையான மனிதர் அப்படின்னு யாராச்சும் ஒரு ஆள் இருக்காங்களா?
கண்டிப்பாக.
இது மாதிரி சும்மாச்சுக்கும் பேசணும், ஆனால் அவர் இன்ன வரைக்கும் எங்களுக்கு விசுவாசமாக இருக்காரு, டோக்கன் வாங்கி தராரு, எல்லாமே வீடு சொந்த பந்தங்கள் மாதிரி இருக்காருன்னா அப்படின்னு யாராச்சும் ஒரு ஆள் இருப்பாங்களா?
அது எல்லாருமே நம்ம ஜல்லிக்கட்டில் சொந்தம், எல்லாருமே சொந்தம் தான். அதில் முக்கியமான ஆள்னு அப்படின்லாம் எல்லாருமே நமக்கு வேண்டியப்பட்ட ஆள் முக்கியமான ஆள் தான்.
ஆ.
இப்போ நமக்கு இங்கிட்டு வேடிக்கை நடக்குதுன்னா மதுரை சைடுல இருந்து டோக்கன் கேட்டால் நம்ம கொடுக்கணும்.
ஆ.
அங்கிட்டு நடந்தால் அவங்க வாங்கி கொடுப்பாங்க. அதே மாதிரி திருச்சி, மணப்பாறை, திண்டுக்கல் அப்படி எல்லா ஊர்லேயும் இருக்காங்க.
ஓகே. இப்போ இந்த குரூப்பை பற்றி நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்தடுத்து வேறு யார் யார் இன்டர்வியூ எடுக்கலாம், அண்ணனை பற்றி எல்லாமே இந்த ஃபீட்பேக் கேட்டோம். பின்னாடி உள்ள எல்லாருமே இந்த டீமை உருவாக்க அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு அப்படிங்கிற எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகளும் வணக்கங்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.